Hi viewers, top cook dupe cook நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிகழ்ச்சிக்கான கிராண்ட் ஃபினாலே இன்று செப்டம்பர் 29ஆம் தேதி டைட்டில் வின்னரா நரேந்திர பிரசாத் மற்றும் சுஜாதா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல பெப்சி விஜயன் மற்றும் மூன்றாவது இடத்துல கயல் சைத்ரா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பிரபல டிவியில ஒளிபரப்பாகி வரும் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில வெங்கடேஷ் பட் நடுவராக இருக்கிறாரு. இவர் ஏற்கனவே விஜய் டிவியில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில 4 சீசன்கள்ல நடுவராக இருந்தவர். அதனால சின்னத்திரை ரசிகர்கள் பலருக்கும் பரிச்சயமானவர். அதே போல பல சமையல் நிகழ்ச்சிகளையும் நடத்தியிருக்கிறாரு. இவர் விஜய் டிவியை விட்டு சன் டிவியில இந்த நிகழ்ச்சியில நடுவராக கலந்துக்கிட்டாரு. அவரோட பெப்சி விஜயன், சாய் தீனா, சோனியா அகர்வால், சுஜாதா, சிங்கம்புலி, ஐஸ்வர்யா தத்தா, ஷாலினி நிவாஸ், நரேந்திர பிரசாத், சைத்ரா ரெட்டி, சுபாஷ் உட்பட பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு டூப் குக்கா ஜீவா, அதிர்ச்சி அருண், பாரத், தீனா, மோனிஷா, ஜிபி முத்து, விஜய் முகன், சௌந்தர்யா, கதிர் உள்பட பலரும் கலந்துக்கிட்டாங்க. 3 அணியாக பிரிக்கப்பட்டு 3 செஃப் வந்து வழி நடத்திட்டு வந்தாங்க. அதே போல் 3 செஃப்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 3 டாப் குக்குகளை வச்சு சமைப்பாங்க. நிகழ்ச்சியில் டாப் குக்குகள் எலிமினேஷன் ஆகி வெளியேறும் போது அவங்களுக்கு பயிற்சி கொடுத்த செஃப்களும் எலிமினேஷன் செய்யப்படுறாங்க. இந்த நிகழ்ச்சி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் காப்பி என்று பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியை தயாரித்த தயாரிப்பு நிறுவனமான மீடியா மேஷன்ஸ் நிறுவனம் விஜய் டிவிலேருந்து விலகி சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சி வந்து தொடங்கியிருக்காங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னருக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நடிகர் வடிவேலு வந்து ஆரம்பத்தில் ஒரு சில எபிசோடுகளில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பல பிரபலங்கள் தங்களுடைய சினிமா ப்ரொமோஷனுக்காக வருவது போலவே இந்த நிகழ்ச்சியிலும் பல திரைப்பட பிரபலங்கள் ப்ரொமோஷனுக்காக வந்துட்டு இருந்தாங்க. கடந்த வாரம் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களுக்கான டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டு போட்டி ஆரம்பமானுச்சு. அதில் சைத்ரா ரெட்டி, சுஜாதா சிவகுமார், பெப்சி விஜய், நரேந்திர பிரசாத், மானுஷா, சுபாஷ் 6 பேரும் ஃபைனலுக்கு செலக்ட் ஆனாங்க. இவங்களுக்கு போட்டிகள் வந்து இன்று நடைபெற்றுச்சு. இதில் முதற்கட்ட போட்டிகளில் சுஜாதா முதலிடத்துலையும் சைத்ரா வந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இரண்டாவது கட்டத்தில் போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த போட்டிகள் 2 மணி நேரம் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து சில மணி நேரங்கள் கழிச்சு நிகழ்ச்சிக்கான முடிவை வந்து நடுவர்கள் வந்து அறிவிச்சாங்க. அப்போது சிறப்பாக சமைச்சதா நரேந்திர பிரசாத் மற்றும் சுஜாதா இருவரும் முதலிடத்துல தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு 20 லட்சம் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவங்கள தொடர்ந்து இரண்டாவது இடத்துல பெப்சி விஜயன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாவது இடத்துல கயல் சைத்ரா வெற்றி பெற்றிருக்காங்க. இவர்களுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் இதை பற்றி அப்டேட்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.